பேராண்டி, சேலஞ்சு சிங்காரம் நிரூபிச்சிட்ட இல்ல?
ம் ம்
ரகுநாத பூபதி, மாப்பிள்ளைக்கு இந்த மோதிரத்தை போடுப்பா. ம்,
போடுப்பா, வாப்பா, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடு.
ஆ போடு மச்சான், போடுப்பா, போடு, போடுறா.
போடு
போடுப்பா, நீ தானே உரிமையான ஆளு, நீ தானே மச்சினே. மலையேற போனாலும் மச்சான் துணை வேணும்ல.
நீ போடுறியா இல்ல இருக்க மோதிரத்தை உருவுறியா? சும்மா தமாசு. எப்படி?
என்ன ரெண்டு பவுன் தேரும்.
ஆ வாங்க வாங்க, ஜமீன் சாப்பாடு நல்லா இருக்கும், சாப்பிட்டு தான் போகணும்.
ஜமீனுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டீங்க.
என்ன மாமாக்குள்ளாவ எனக்கு போடுறாரு?
ஆ ஆ,
முருகா, பழனி ஆண்டவா, என்னுடைய கனவெல்லாம் நனவாயிருச்சு.
நல்லபடியா முடிச்சு.
ஆ கொடுங்க.
கொடுங்க கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். Thank you.
நூத்தி ஒரு ரூபா மொக்க ராசு எழுதிக்கங்க.
சரி மொக்க.
Happy married life.
Happy happy.
டேய்,
நீ மட்டும் ஒதுக்குற.
அட சும்மாறா, விறகு போற என் கொல்லு போய்க்கு அரைமுடி செய்யணும்.
பாட்டி, எனக்கு ஒரு அரைமுடி.
டேய், உனக்கு செய்யணும்னா ஒரு கிலோ தங்கம் வேணும்டா, பதுங்கி இருடா.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
இந்தாங்க
என்னது இது?
என்னுடைய அன்பளிப்பு.
பாட்டி இருந்து சாப்பிட்டு தான் போகணும். ஏய், என்னடா இது?
இலைய போடுங்க.
இலைய போடுற, உன் தலையில போடுவேன். எந்திரிச்சு போயா. குங்குமச்சம்பள கொடுத்துப்புட்டு குழைச்சி அடிக்கலாம்னு பாக்குறாங்க. கொஞ்சம் அடி வாங்கியிருக்குல்ல. என்ன இதை சொன்னா அது கோவம் வருது?
என்ன சிங்காரம், மீசை இப்படி சின்னதா சுருங்கிருச்சு.
அது பெருசா இருந்தா இருக்குன்னா அண்ணி, அதான் கொஞ்சம் ஒதுக்கி விட்டேன்.
அன்னைக்கு இப்பவே சரண்டர் ஆக ஆரம்பிச்சிட்டியா?
எல்லாரும் ஒரு நாள் ஆகுறதானடா.
என்ன சிங்காரம், எல்லா விளையாட்டுலயும் சேலஞ்ச் பண்ணி ஜெயிப்பிய, சீட்டாட்டத்துல ஜெயிச்சு பாரு.
ஆ ஆ அட போடா, இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு. அதை பாப்பனா இதை பாப்பனா?
ஏ தெரியலன்னா தெரியலன்னு சொல்ற, ஏன்டா பம்முற?
ஏய், என்னடா சிரிக்கிறீங்க? யாரு பம்முறா?
நீதான்டா.
எங்களுக்கு தெரியாத ஆட்டமா? போடுற ஆடுற.
உக்காரு உக்காரு.
ஏப்பா, உனக்கு தான் சீட்டாட்டம் பழக்கமே இல்லையே, எதுக்கு போய் சிக்கிற?
ஏய், எனக்கு முதராத்திரி கூட தான் பழக்கமே இல்லை. இந்த போகலையா? தண்ணிக்குள்ள தப்புனா தாண்டி நீச்ச கத்துக்க முடியும். விடுறா, என்னன்னு பாத்துருவோம். ஏய் போடுங்கடா. என்னடா வச்சு சாப்பிட்டியா கல்யாண வீட்டுல?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
மொய் எழுதுனேல்ல.
அதெல்லாம் வீட்டுக்காரி பாத்துக்கிடுவா.
அவ கறிக்கடைக்கார கூட பேசிக்கிட்டு இருந்தாளப்பா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளோ?
ஏய், இடத்த புடி, இடத்த போடுறா, இடத்த போடுறா.
என்ன சிங்காரம், ரம்மியா மங்காத்தாவா?
ஆ, ரம்யா யாரா வச்சு ராவெல்லாம் இழுத்துக்கிட்டு இருப்பா? மங்காத்தாவை போடு, மல்லாக்க போட்டு அடிச்சுட்டு போறோம்.
அடிச்சு பாரு.
பந்தயம் எவ்வளவு வச்சுக்கலாம்?
எவ்வளவு கவர்ல வச்சிருக்காங்களோ அவ்வளவு.
ஆமா,
மொய்ப்பணம் வருது இல்ல.
வையு வையு.
இந்தா வச்சுக்க ஐநூறு.
ஐநூறு.
இந்தா இதையும் வச்சுக்க.
என்ன அஞ்சு ரூபாயா வைக்கிற?
அஞ்சு ரூபாயெல்லாம் எவன் வச்சான் தெரியல, நீ வச்சியா?
ஏ
இருறா இருறா, பாட்டி பையில இருந்து தெரியாம எடுத்துட்டு வர வேண்டாமா? இந்த ஐநூறு.
ஓகே, ஆயிரம்.
ஆ பண்ணிட்டா போச்சு.
கட் பண்ண.
இதெல்லாம் நாங்க பார்க்காமலே அடிப்போம்டா.
நாலா? நம்ம நம்பரு இங்க பாரு.
எப்படி?
உள்ள வெளிய உள்ள வெளிய உள்ள வெளிய உள்ள. என்ன சிங்காரம், டவுசருக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்துருச்சு.
ஆ ம் டேய் பணியாரம்,
வேற எங்கிட்ட வச்சிருக்கியா?
ம், ஒன்னாயிரம் ரூபாய் இருக்குப்பா.
உன்ட்ட காசு இருக்காடா? ஒன்னாயிரம் ரூபாய் வச்சு கட்டணம் கக்கூஸ் கூட போக முடியாதடா.
என்ன சேலஞ்சு?
ஆ ஏய் பவரை பற்றிலாம் இங்கே பேசாத.
அவ்வளவுதானா உன் பவரு?
மோதிரதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மச்சான் போட்ட மோதிரத்தை கலட்டி வச்சு விளையாடுவோம்ல.
வை ராஜா, நீ வை வை வை.
குடுறா கட் பண்ணுவோம்.
இந்தா புடி போடு.
நம்ம டெக்னிக்கை பாரு. கலக்கிட்டோம்ல, இப்போ நீ கட் பண்ணு. என்ன அஞ்சா? ஏ உள்ள, ஏ வெளியே, ஏ உள்ள, இந்த வெளியே, ஏ பைய ரெடி பண்றா, பணம் வருது.
அப்படி போடு.
ம்
வேட்டி சட்டையை உருவுறதுக்குள்ள வெளியேறிடலாம்ப்பா.
அவன் டவுசரை கலட்டாம நான் இன்னைக்கு கிளம்ப மாட்டேன்டா.
தலை எழுத்து. மாப்பிள்ள
யாரு? அத்தையா? வாங்க வாங்க, நம்ம பசங்க எல்லாருக்கும் டீ தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
கொஞ்சம் சூடா.
அறிவு கட்ட முண்டம் மூதேவி முட்டாள்.
அத்தை
உங்கள இல்ல மாப்பிள்ள, கல்யாண தண்ணிக்கு மாப்பிள்ளைய உட்கார வச்சு சீட்டாட வச்சிட்டு இருக்க பரதேசி.
நான்
மாப்பிள்ள பொன்னரிசி உங்களுக்காக காத்துட்டு இருக்கா, நீங்க போங்க.
அதுக்கு இல்ல அத்தை, கொஞ்சத்தை விட்டுட்டேன். இன்னும் ஒரு வாட்டி விளையாண்டோம்னா
ஒரு தடவை சொன்னா உனக்கெல்லாம் உரைக்காத, விளக்கு மாத்தால அடிச்சாதான் தெரியும். முண்டம் முண்டம், நீங்க போங்க மாப்பிள்ள.
வர்றேன்டா.
இடம் மாதிரி திட்டி பிடிச்சேன்.
என்னடா
சிங்காரம் எல்லாருக்கும் டீ தண்ணி கொடுக்க சொன்னிச்சேன்.
அடி செருப்பால வெட்டி பயல்களுக்கு தீ தண்ணியா?
ஏமா
ஜமீன் வீட்டுக்குள்ள வந்து சீட்டு பாப்பா நடத்துறியா? பரதேசிகளா ஓடுங்கடா.
இன்னைக்கு சீட்டாட்டத்துக்கு ஏதாவது சிக்குதான்னு பார்ப்போம். இதை எடுத்தா கண்டுபிடிச்சிருவாங்களே. ம், ஒன்னையும் காணமே. ஒன்று எல்லாத்தையும் மேலே தொங்க விட்டுறாங்க, இல்லாட்டி சைடில் சோகத்தில் மாட்டிடுறாங்க. ஏய், இது யார் ஃபோனு? மாப்பிள்ளையோடது மாதிரி தெரியுதே. ம், வெயிட்டாக இருக்குது, கொண்டு போய் வச்சா ஒரு நூறு இரநூறு கிடைக்கும் போல இருக்கே. இதை பேசாமல் இன்னைக்கு ஆட்டையை போட்டுற வேண்டிதான். சொந்த பந்தத்துக்கு இல்லாததா?
மாப்பிள்ள.
ஐயோ நான் இல்லை. என்னத்த காப்பியா?
காப்பி.
படக்குன்னு வந்தோடனே கிதக்கு நாய் போச்சு.
இங்கதானே வச்சிருந்தேன்.
மாப்பிள்ள நீ சாப்பிட்றியா? நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
ஏய் போயா.
ஏன்டா அப்படி பேசுற?
அம்மா, இங்க என்னோட செல்போன் வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
இல்லையே.
மாப்பிள்ளைக்கு இதே வேலை, சின்ன வயசுல இருந்தே இப்படித்தானே, எங்கேயாவது வச்சுட்டு எங்கேயாவது தேடுவா. அப்படி
ஏய், இங்க வச்சிருந்த என் மொபைலை காணோம், நீ பாத்தியா?
டேய்
என்ன சவுண்டை கொடுக்குற?
என்ன என்ன சத்தம் இங்க? எதை வச்சிங்க, என்னத்தை காணோம்?
ஏங்க அவன் செல்போன் இங்க வச்சிருந்தானா பாத்தீங்களா?
இல்லையே, நான் காலையில இருந்து இங்க தான் உட்காந்துட்டு இருந்தேன், பார்க்கவே இல்லையே.
அதானே மாமா, நான் தோப்பு வரைக்கும் போறேன், காப்பி சாப்பிடுறீங்களா?
எங்க போச்சு?
இல்ல, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.
இந்த வீட்டுல எல்லாமே மிஸ்டரியா இருக்கு.
டேய், ஒரு செல்போனுக்கு போய் ஏன்டா இப்படி கத்துற?
அந்த செல்போன் விலை இருபதாயிரம் ரூபாய், அதுவும் புது போன்.
இருபதனாயிரமா?
உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது புரியுதா?
மாப்பிள்ளை எனக்கு புரிஞ்சு போச்சு, இருபதனாயிரம் ரூபாய் போனா அது. இதை போய் இவ்வளவு விளையாட்டா சொல்ற? மாமா இதை மாட்டுக்கு ஊத்திருங்க, எனக்கு அவசரமா ஆத்து பக்கம் போகணும்.
என்னப்பா இது, இங்க வச்சது எப்படி காணாம போகும்?
நில்லுங்க, எங்க போறீங்க நீங்க?
என்ன மாமா தோட்டத்துல காய் போடுறாங்களாம் பார்க்க சொன்னாரு.
பொய் சொல்லாதீங்க.
ம்
அந்த வெட்டி கும்பலோட சேர்ந்து சீட்டாட போறீங்கல்ல? கொஞ்ச நேரம் கூட உங்களால வீட்ல இருக்க முடியாதா?
ம்
உள்ள போங்க.
சிங்கத்தை கூண்டில் அடைச்சு வேடிக்கை பார்க்குறீங்களாக்கு? சிக்க வச்சிருவாங்க போல இருக்கு. ஏய் என்ன மாப்பிள்ள, செல்போன் காணாம போனதுக்கெல்லாம் போலீஸ்க்கு போன் பண்ணிக்கிருக்க. நான் வேணா உனக்கு வேற வாங்கி தர்றேன்.
யாருக்கு போன் பண்றேன்னு இப்ப தெரியும்.
சரி பண்ணிக்க. என்ன இந்த நேரத்தில் ஐஸ் வட்டிக்காரன் மணி அடிக்கிறான்? இவனுக்கு நேரங்காலமே தெரியாது.
ஏய் நில்லையா, எடியாத உள்ள இருக்கிறது எடு.
எது?
என்னது சொந்த வீட்டுல திருடுறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
செல்போனுதே. ஃபைனான்ஸ் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு மாப்பிள்ள.
என்னடா சொன்ன?
டேய் டேய் ரகு, டேய் டேய், யார் மேல கை வச்சு தெரியுமா உனக்கு?
ஐயோ
ஆஃப்டர் ரோட்ல திரியிற ஒரு பொறுக்கி மேல கை வச்ச.
மாப்பிள்ளை மரியாதையா பேசு.
சில்லற பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். விடு விடு, சின்ன பையன் தானே.
என்ன மாப்பிள, ஊரு சுத்துற ஒரு வெட்டி பையில கூட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க.
சேரா டேய், சேரா டேய், ஏய் விட்றா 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 மாப்பிள்ளைக்கு வா. மாமா நீ கொஞ்சம் உள்ள போங்க, அத்தா வேலையை பாருங்க. ஏய் உள்ள போடி, இங்க என்ன டிராமாவா காட்டுறாங்க? போ போ.
ஏன்பா கிண்டி விட்டா தாம்பரம் தானே?
ஆ கிண்டாம விட்டாலும் தாம்பரம் தேன் போடா. நானே ஊர் பேர் தெரியாம முழிச்சுக்கிருக்கேன், என்கிட்ட வந்து கேட்டுக்கிருக்கேன்.
என்னங்க என்னங்க
ஏது இம்பிட்டு போனோம்? உங்க அப்பங்கிட்ட இருந்து நவுட்டிட்டியா?
அதெல்லாம் உங்க புத்தி. பாட்டி கொடுத்த பணம் வச்சுக்கோங்க.
பாட்டி கொடுத்துச்சா?
ஆமாங்க, அது சாக கிடக்கிறப்போ இந்த பணத்தை கொடுத்து என் பேரனுக்கு ஆத்திர அவசரத்துக்கு பணம் தேவைப்படும் போது இது கொடுன்னு சொல்லுச்சு.
பாட்டி, நீ உயிரோட இருக்கும்போது என் மேல உறுத்தா இருந்த, செத்ததுக்கு அப்புறமும் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்க. இந்த மாதிரி உங்க ஆத்தா எப்பாவது பண்ணிருப்பாளா? இந்த பணம் பூரா எனக்கு தானே.
எதுக்கு திரும்ப சூதாடுறதுக்கா?
நல்ல வேளை ஞாபகப்படுத்துனேன். வெளியில ஆட்டோக்காரங்க எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க, போய் ஒரு சிட்டிங் போட்டேன்னு வையி, சிங்கம்பட்டியில விட்டதெல்லாம் இங்க பிடிச்சிருவேன். வரேன்.
இது பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணீங்க நான் ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன்.
ஆத்தாடி, எனக்கு கிதக்குங்குதே. நான் ஏண்டி அதெல்லாம் பண்ண போறேன்? இந்த பணத்தை வச்சு நான் என்னதான் பண்றது சொல்லு.
சொல்றேன். போய் ரெண்டாயிரம் ரூபாய் வாடகையில ஒரு வீட்டை பார்த்துட்டு வாங்க.
ரெண்டாயிரமா? அப்புறம் மீதி எட்டாயிரத்தை எது கொடுத்த?
அஞ்சு மாசம் அட்வான்ஸ் கொடுக்க வேணாமா?
ஓ ஆமா, அட்வான்ஸ் கொடுக்கணும்ல. நல்ல கோளாறு தாண்டி சொல்ற. இங்கே ஒன் ஹவர்ல வீட்டோட வராட்டி செருப்பாலடி.
இந்தாப்பா, இது சைதாப்பேட்டை தானே?
இது என் தோள் பட்டாடா, கையேடுறா கிறுக்கு பையில. இன்னும் அட்ரஸ் தான் சுத்திக்கிறிக்கியா? போடா போ போ. ஒரு மாதிரியா தான் திருறாங்க. எதுக்கும் நீ கொஞ்சம் சூதானமாவே இரு.
ம்.
வேட்டு வீராசாமி. ஏ பிச்சைக்காரா, இந்தா இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த வேட்டு வீராசாமியை கூட்டாடா.
ஏய், அச்சன்னு வச்சுக்கோ, செவுல அவலும் பகிலு பிகிலு ஊதும்.
ஆ அப்படின்னா?
நான் தான் வேட்டு வீராசாமி.
ஓ ஆ,
இதுதான் என் ஆபீஸ். பிரேக்ஃபாஸ்ட் துண்ண சொல்ல டிஸ்டர்ப் கொடுக்குற கைத.
அட கொக்கமாக்கா, இதுதான் உன் ஆபீஸா? அது சரி, என்னையா சைவ அசைவம்னு கறிக்கடை மாதிரி போட்டிருக்க?
சிட்டியில இப்ப வீட்டெல்லாம் பிரிச்சுட்டானுங்க.
ஆ
கவுச்சு துண்டுறவங்களுக்கு ஒரு வீடு, கவுச்சு துண்ணாதவங்களுக்கு ஒரு வீடு.
ஆ,
நீ எப்படி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
நாங்கெல்லாம் விருந்துக்கு போன இடத்துல இலையில நல்லி எலும்பு விழலன்னு வையேன், போட்டவன் விழா எலும்பை வெட்டுறா கோஷ்டிடா.
கேட்ட
சரி சரி, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில வீடு வத்தறியா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஒரு வீடுக்குது, ஓகேவா?
ஏய், ரெண்டாயிரத்துக்கு மேல ஒரு ரூபானாலும் ஏன் பொண்டாட்டி என்னைய பிரிச்சு மேஞ்சிருவா இல்ல?
சோக்கா காட்டுறான் வா.
ஆ போண்டியா?
ஆ தொப்பார் நைனா ஊட்டா காட்டுறேன்.
ஆ
ஊடு புச்சிச்சின்னு வச்சுக்கோ, ஊடு புச்சிச்சின்னு வச்சுக்கோ.
உச்சிக்கிச்சா அப்படின்னா? ஆ
ஒரு மாசம் கொடக்கூலி துட்ட கமிஷனா வெட்டிடணும்.
ஆ,
டபாய்ச்சா மௌன பேஜாராயிடுவான். அம்மா
ஏய் அதெல்லாம் கோளாரா வச்சிருக்கோம்ல, கொடுத்துருவியா?
ஆ
ஏன்பா இந்த தமிழ் செம்மொழி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதை நான் இம்புட்டு நாளா நம்பலையா, இப்பத்தே நம்புறேன்.
ஆமா. ஆ எத்தா வச்சு சொல்ற?
இந்த கிழிஞ்ச வாயிலிருந்து வந்துச்சே தமிழ், அதை வச்சுதான். எட்ரா வண்டிய ஏழரைய கூட்டாத.
வா குந்து குந்து.
என்ன குந்தோ என்ன சந்தோ,
இந்த வீடு ஓகேவா?
எம்புட்டு வாடகை இதெல்லாம் நமக்கு கட்டுப்படியாகுது.
ஐயாயிரம் ரூபா.
நவத்து நவத்து வண்டியை நவத்து. என்ன படக்குன்னு வண்டி பஜாருக்கு வந்துருச்சு.
அதான் நைனா மெட்ராஸு.
ஆ
ரொம்ப தொலைவு போனோம்.
ம்,
நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன். நீ சாப்பிட்றியா?
வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டோமாக்கு.
சரி இறங்கி வா.
ஆ
இது வேற பெருசு, ரெண்டு ஸ்ட்ராங் டீ.
ஆ ஏய், ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போட்டு கொடு.
என்னயா அத்தியா பாத்து நிக்கிற? வடை துண்டுறியா?
அதெல்லாம் வேணாம், இப்போ வயிறு கடமுடான்னு சவுண்ட கொடுக்கும்.
யோ, எம்டி ஸ்டமக்ல டீ சாப்பிட கூடாதியா? உள்ள விடு.
அப்படிங்கிறியா?
ஆமா.
ஏ என்ன கொடுத்துட்டு பிடுங்குத?
சும்மாரியா பல்ல இங்கிலீஷ் பேப்பர் எடு.
இங்கிலீஷ் பேப்பரா? நீ ரொம்ப படிச்சவனா ஐயா?
உன் கொச்சல் பெரும் கொச்சல் இல்லையா?
ஆ ஆ
இங்கிலீஷ் பேப்பர் தான் குவாலிட்டி. இத்த அப்படி வச்சு மடிக்கி பிரஸ் பண்ணன்னு வச்சுக்கோ, நல்லா என்ன உறிஞ்சும்.
ஆ ஓ ஆ
ஆயில்லாம் உள்ள போச்சுன்னு வச்சுக்கோ, கொலஸ்ட்ரால் பாடி டொல்த்தி ஆயிடும்.
ஆ ஆ சரி.
இப்ப சாப்பிடு. நீ என்னத்துக்கியா ஃபீல் ஆகுற?
இல்லப்பு, நீ என் மேல காட்டுற பாசத்தை பார்க்கும் போது செத்து போன என் பாட்டியே நேரா நிக்க மாதிரி இருக்கே.
ஆ ஆயா அப்பிட்டாவதான் செய்யும் புட்டுக்கிறது.
அப்பிட்டுனா ஓ
என்ன வேட்டை ஒயிட்டு பாட்டியா அமுக்கிட்டுக்கிறா போலக்குதே.
ஆமாண்டா, கும்முன்னு ஸ்கூல் பக்கம் தானே போற?
தெரியுமாமே? ஆ
காலைல குழந்தைங்க நாஸ்தா துண்ல இத்த குத்துறியா? ஆ இந்தா.
என் குழந்தை கூட நாஸ்தா துள்ளு மாமே.
ஆ ஆடா, இதுக்கு போய் ஃபீல் ஆகுறா?
ஆ
இந்தா ஏழு வடை கொண்டு போய் கொடு. லஞ்சுக்கு பிரியாணி அனுப்புறேன்.
thank you மாமே, thank you mister.
குஜாலா போ போ.
வரேன்.
ஏன்பா ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கா கொடுத்து விடுற?
ஆ ஆமா,
கடையேழு வள்ளல் மாதிரி நீ வடையேழு வள்ளல்பா.
நீ அடிக்கடி ஃபீல் ஆகின்னு ஹெல்ப் பண்ண பல்ப் ஆயிடுற. உள்ள விடு சீக்கிரம், வீடு பார்க்கணும்ல. சோக்கு டீயா? ம். யோ, நீ தம் அடிப்பியா?
கஞ்சாவே அடிப்பேன், இப்ப நிறுத்திட்டேன்.
ரொம்ப நல்லது. ஒரு பாக்கெட் சிகரெட் குடியா.
சிகரெட் இங்க பிடிக்க கூடாதுப்பா, போலீஸ் பிடிச்சிரும்.
ஏ என்ன நீ கடைக்குள்ள கட்டுக்கட்டா வச்சு வித்துக்கு இருக்க? ஒன்னே பிடிக்காத போலீஸ் தான் குடிக்கிறவங்களை வந்து பிடிக்கிறாக்கு.
ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான்.
நல்லா போட்டாங்கடா ரூல்ஸ்.
யோ கம்முனிரியா, கணக்கு என்ன ஆச்சு?
டீ சிகரெட்டு காபி நூத்தி அஞ்சு ரூபா.
ஓல்டு பேலன்ஸ் எவ்வளோ?
ஐநூறு ரூபா.
ஐநூறு, ஒரு நூத்தி அஞ்சு, அறுநூத்தி அஞ்சா?
நீ நல்லா வந்தேன்.
என்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு அறுநூறு ரூபா எடுப்பா.
ஏ என்ன எங்கிட்ட போய் கேட்க? நீ தானே எனக்கு வாங்கி கொடுத்த.
தோடா கமிஷன் தான் கழிச்சுக்கோப்பா.
அப்ப சரி, இப்படி கோளாரா சொல்லணும்ல நம்ம கிட்ட.
ஆ என்ன கலீஜ் பண்ற?
ஏ என்ன வேணாமா, ரெண்டு ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னா?
ஆ
இந்தா இரியா, இவன் தானே என்கிட்ட கேட்டான், இவன்ட்ட தான் கொடுப்பேன், அப்பதான் கணக்கு சரியா வரும். விவரக்காரங்கடா மதுரைக்காரங்க.
இந்தா வா போலாம்.
யாரு கிட்ட
ஆ கூட்டாண்டா வந்துட்டோம், இறங்கு.
வந்துட்டமா?
ஆமா.
அடேங்க அப்பா, எத்த தண்டி வீடு. ஏ இது ஜமீன் அரண்மனையில பாதி இருக்கும் போல இருக்கே. இதுக்கு ரெண்டாயிரம்னா ரொம்ப சல்லிசா இருக்கே. ஹலோ பாஸ், வீட்டுல யாரு?
யோ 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 யோ, அங்க எங்கேயா போற? இங்க வாயா.
வீட்டை பாக்கத்தேன்.
அந்தாண்ட போனையா வா.
அந்த பக்கமா?
ஆமா ஆமா.
ஏ என்னையா வாசல்ல இம்புட்டு தூக்கி வச்சிருக்கானே, எப்படி உள்ள வருது?
யோ ஜன்னலையா அது போட்டேன்னா வாயா.
ஜன்னலா? அடேங்க அப்பா, பெருசா தாயா கட்டியிருக்காங்க.
யோ ஜன்னலை கிட்டிக்காது, வீட்டுக்காரன் கிட்ட போறான்.
ஏ என்னையா வீடு அங்க இருக்கு, நீ சந்திர கூட்டு வர்ற?
அப்படியே சோத்தாங்கை பக்கமா போனா வா.
ஓத்தாங்கை பக்கமா?
ஆமா இத்தாயா.
எது இதா? என்ன இங்க கொண்டு வந்து வாழையை நட்டு வச்சிருக்காங்க?
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு வாஸ்து கொச்சத்தாயா.
நல்லா வச்சாங்கடா வாஸ்து.
அப்படியே பீச்சாங்கை பக்கமா வலிச்சின்னு வா.
என்ன பீச்சாங்க ஐயா, கையெல்லாம் வழுக்குத பேய்.
அப்ப நான் செருப்பை கைட்டு கையில மாட்டிக்கோ.
செருப்ப வேற கையில எடுக்கணுமா? வாழை கொலை தள்ளிரு போல இருக்கேடா.
வா உசாரா வா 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 வா, சீக்கிரம் வாயா.
இது என்ன ஒன்னும் புரியலையேடா. ஐயோ என்னடா
ஐயோ
ஐயோ ஐயோ, பாத்திரம் பாத்திரத்தை
கால்ல யாரோ கப்புலடா. என்னடா
போட்டு வாயாத
விளக்காத பயலுக.
ஆ பாத்திரமா?
ஊடு வேணுமா வேணாமா? வா,
கொள்ளையில போறவனுங்க எப்ப பாரு நடு வீட்டுல வந்து தான்
இப்ப எங்க போகணும்?
இப்படிக்கா போனோம்.
நான் ஏன் அங்க போகணும்?
பூந்து போவானுங்க.
இதான் சாட் ரூட்டு. ஆமா, இது இல்லையா?
சாட் ரூட்டா? அப்ப இது வீடு இல்லையா?
டேய் மூதேவிங்களா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு.
என்ன ஏ அதான் போயின்கிறால, சும்மா குயின்கிறா, மூஞ்சா பாரு.
ஏறி குதிச்சதும் இல்லாம எழுத்து வேற பேசுறியா? பொறுக்கி பயல.
என்ன பாஸ் மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கிறா?
இன்னைக்கு என்ன வெண்டைக்காய் சாம்பாரா?
ஏய், யார் தெரியும்ல வந்திருக்கிறது? சிங்கம்பட்டி ஜமீனுமா. என் கண்ணு முன்னாடியே ஒரு ஆம்பளை பையில மூஞ்சில சோத்த கொண்டு அடிக்கிறிய, மறுவாதி இல்ல உனக்கு?
உனக்கு என்னடா மரியாதை? போறம்போக்கு
அம்மா,
வந்து பாரு, அம்மிக்கல்லு பறக்கும்.
என்னையா கிண்ணத்தால பாயிண்ட்லயே அடிக்கிறா?
இன்னைக்கு அது கிண்ணம், அன்னைக்கு அண்டா. வா,
ஓ, அண்டா ஆண்டாளுங்கிறது இவதானா?
இவ்வளவுதான்.
அடா பாவிகளா, ரூட்ட மாத்தி விட்டீங்கடா.
வா வா வா, இறங்கு பாத்து.
பாத்திரா சப்ப கலட்டுற போது.
என்னடா ஸ்கூல் போலையா?
டேய் கஸ்மாலா, காலங்காத்தால குடிச்சு வந்து படுத்துங்கறியா?
முனிமா மீன் குழம்பா நைட்டு வர.
மூஞ்ச பத்தியா அதுக்கு?
ஏகா ஏகா வணக்கங்க, பாட்டிட்டு வந்திருக்கேன் பாத்துக்கோப்பா.
ஐயா ஆ
இவங்க தான் ஹவுஸ் ஓனரு, அதான் ஹவுஸ்.
ரெண்டும் பழசா இருக்கு. என்ன இது, மாடு கட்டுற கொட்டாய போய் வீடுங்கிறீங்க?
ஐயா, நீ குடுக்கற ரெண்டாயிரம் துட்டுக்கு இது பத்தாது. வந்துட்டாரு தோர.
என்ன வாய் இவ்வளவு பெருசா நீளுது? பேர் அகிலாண்டமா?
அடச்சி, ஊட்ட முதல்ல சுத்தி பாரு போ.
உன்னை சுத்தி பார்க்க ஒரு நாள் ஆகும் போல இருக்கே.
ஏய், வெள்ளத்தோலை பார்த்தா நூல் விடுவிய, வேலையை பாரு.
தாடா.
புது வீடு, வலது காலை வச்சு உள்ளவா நைனா.
வலது கால் வேற வைக்கிறாங்க.
ம் மெர்சலாவாத மெர்சலாவாத. நான் கபாலி கலிலியவா?
ஆமா, ஆ இங்க எல்லாருமே கடவுள் தான்டா.
நான் கடவுளாடா நீ?
வா வா, நம்ம போர்ஷனுக்கு போலாம்.
இதுல போர்சன் வேறையாடா?
ஆமா. ஏய் சின்னமணி, எத்தனை தபா சொல்லியிருக்கேன் இன்சைட்ல அவுட் சைட் போக கூடாதுன்னு. பேலன்ஸ் சொல்லியில வச்சுக்கோ.
ஐயா, எப்பயும் உன்னோட பேஜார் தான்.
போ போ போ.
இதுதான் சின்ன மணியாடா?
ஆ வா வா, ஊட்ட பார்க்கலாம். தபார் நல்லா ஊட்ட பாத்துக்கோண்ணா. இத்த கண்டுக்கணியா, இதான் பாத்ரூமு, அந்தாண்ட பாய போட்டினா பெட்ரூமு, இந்தாண்ட அடுப்ப வச்சுனா கிச்சனு.
இந்தாண்ட குத்த வச்சா அது கக்கூசா?
ஏன் வேட்டை
அம்மா!
ஹாய் நமிதா.
புச்சா கொடுத்துன்னு வந்துக்கிறாங்களா?
நான் நமிதா ரெக்ஸோனா சோப்பா வாசனை சும்மா கும்முன்னு தூக்குதே.
ஐயா
ஐயே,
ஏய், என்ன இது? பாத்ரூம்னு சொன்ன படக்குன்னு பாதி நிர்வாணமா ஒரு பொம்பளை அங்கிருந்து எட்டி பாக்குது.
அது அது வீட்டு பாத்ரூம்.
ஆ,
நீ குடி வர சொல்ல நீ ஒரு தப்பா எட்டி பாத்துக்கோ.
அட தூ, மாத்தி மாத்தி பாக்குறதுக்கு எதனா பாத்ரூமா பயாஸ்கோப்பாடா? எனக்கு இந்த வீடு பிடிக்கல பஸ். இந்த மாதிரி பெருச்சாலி பொந்துல எவையா குடியிருப்பான்?
என்னடா கைத கஸ்மால பேமானி
கதவை.
ஏகா சரோஜாக்கா, சப்ப மேட்ரத்துக்கு இவ்வளவு பர்ஸ் ஆவற, ஈஸியா கரெக்ட் பண்ணிடலாம் அத்த. அம்மா
மூஞ்சில கையா வைக்க. ஏண்டா என் ஊட்ட பார்த்தா பெருச்சாலி பொந்துன்னு சொல்ற?
ஏ, என்ன நீ ரொம்ப சவுண்ட குடுக்குற? எங்களுக்கு வீடு பிடிக்கலன்னு தான் சொல்லிட்டோம்ல, கிளம்புற.
ஏய் நில்றா, ஆயிரம் ரூபாய் துட்ட வச்சுட்டு போ.
என்ன? ஏய் கையேடு, நாங்க இதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்?
இந்த ஊட்ட சுத்தி பாத்தில
ஆமா, பெரிய திருமலை நாய்க்கர் மகால் மாதிரி தூண் தூணா வச்சு கட்டி வச்சிருக்க, இதுல சுத்தி வர பாக்குறாங்க. ரூபா கொடுக்காட்டி என்ன பண்ணுவ நீ?
போலீஸ் கையில புடிச்சு கொடுப்பேன்.
போலீஸ் ஆட்டா? நாங்கெல்லாம் ஜெயிலே பிறந்தவங்க தெரியும்ல. ஆமா, என்னன்னு சொல்லி பிடிச்சு கொடுப்ப?
என்னன்னு சொல்லியா?
அம்மா, என்னடா இது?
நைனா, இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் கண்டுக்கிறியா?
ஆ, மெயின் பிக்சரா?
ஏய், இப்ப பாரு நீ என்ன அவருன்னு.
ஐயோ அம்மா,
பாத்தியா, என்ன ரேப்பிங் பண்ணிட்டேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ரேப்பா? ஏண்டா புரோக்கரு, பிளான் பண்ணி பண்றதாடா இதெல்லாம்?
சரோஜாக்கா ஆல்ரெடி மோசமான பார்ட்டி, மூணு மாசம் முழுகாம கீது. வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீதான் நைனான்னு சொல்லிடும். பேசாம கேக்குற அமௌண்ட்டை கொடுத்துட்டு குன்சா எஸ்கேப் பாரு, வையப்பார்.
இப்படி பணிவா கேட்டா ஜமீன் கொடுக்கும்டா. நாங்கெல்லாம் ஈர மனசுக்காரங்கடா.
இந்த துட்ட முதலையா கொடுத்திருந்தா ஒரு ஜாக்கெட்டாவது மிச்சமா இருக்கும்.
ஆயிரம் ரூபா தானே, இந்தா வச்சுக்கு.
ஆமா
ம்.
அப்ப நான் வரட்டுமா?
நைனா, ஆயிரம் ரூபாய் ரூடு இருக்கு, கண்டுக்கிறியா?
என்ன வேணாண்டா, ரெண்டாயிரத்துக்கே ஜாக்கெட்டு கிழியுது, இல்லை ஆயிரம் வேறையா? சூப்பர் சூப்பரா எனக்கு லேடி கெட்ட போட்டு விட்டு வீட்டு ஓனர்னு என்னை ஏமாத்துறீங்களாடா?
ஏய்,
நல்லா கொடுக்குறாங்கடா சவுண்டு.
தம்பி, மேலூர் போறதுக்கு எந்த வண்டி ஏறணும்?
மேலே வண்டி ஏறினாலே அடுத்து மேலூர் தான்.
சரிப்பா, போயும் போய் உங்ககிட்ட கேட்டேன் பாரு.
போயா சின்ன பசங்களுக்கே வேலையை காணும், இவங்க இன்னும் டிக்கெட் எடுக்காம சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இவ்ளோ நேரமா? என்னங்க வீடு பிடிச்சிங்களா?
ஆ, பைத்தியம் பிடிக்காத ஒன்று தான் பாக்கி. அங்க ஒரு புரோக்கர் என்னைய கூட்டு போய் அஞ்சாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம்னு வீடுலாம் காட்டினா அப்படி கடைசியில் கமிஷன் அது இதுன்னு ரெண்டாயிரம் ரூபா பிடிங்கிட்டு விட்டாம்மா. இந்த மீதி எட்டாயிரம் எண்ணிக்கை.
ரெண்டாயிரம் ரூபாய் போச்சா?
ம்,
என்னங்க இன்னும் நீங்க ஏமாளியாவே இருக்கீங்க?
யாரு நாங்க ஏமாளியா? உன் புருஷன் உஷாருடி. அதுக்கு தான் நானே என் சொந்த முயற்சியில ஒரு வீடு ஒன்று பார்த்து வச்சிருக்கேன் தெரியுமா?
நிஜமாவா?
ஆமா, சொல்றேன் கேளு. நான் பார்த்து வச்சிருக்கிற வீடு வெள்ளைக்காரன் கட்டின பில்டிங்கு. உங்க ஜமீன் அரண்மனையில கூட ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் ஒரே கக்கூஸ்தேன். ஆனா நான் பார்த்திருக்க வீட்டுல ஆம்பளைக்கு தனியா பொம்பளைக்கு தனியா செப்பரேட்டா கட்டி விட்டுருக்காங்க. அது மட்டுமா, <laughs> மேல அஞ்சடிக்கு ஒரு ஃபேன் சுத்திக்கு இருக்கு, பத்து அடிக்கு ஒரு டிவி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன் குடிக்கிற தண்ணியில கூட கோல்டு வாட்டருக்கு தனி ஹாட் வாட்டருக்கு தனின்னு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க.
ஆஹா,
இவ்வளவு ஏன், ராத்திரியும் பகலும் பக்கத்திலேயே காவலுக்கு துப்பாக்கி ஏந்திர போலீஸ் இருக்குது. எவ்வளவு சேஃப்டி.
இவ்ளோ வசதியா? வாடகை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமேங்க.
ஒன்னும் அதிகம் இல்லை. உனக்கு மூன்று ரூபாய், எனக்கு மூன்று ரூபாய், மொத்தம் ஆறு ரூபாய்க்கு பிளாட்பாரம் டிக்கெட் எடுத்தா போதும்.
என்ன சொல்றீங்க?
புரியலையா? நான் வீடுன்னு சொன்னது இந்த ரயில்வே ஸ்டேஷனை தான். இங்கேயே அப்படியே பட்டறைய போட்டுருவோமா?
நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரு சிக்கல் இருக்கு.
ஆ,
உங்களுக்கு பரவாயில்லையா?
என்ன சிக்கலு?
ஆ, கொஞ்சம் திரும்பி பாருங்க.
என்ன ஒரு மாதிரி நோங்குறாங்க?
என்ன கேட்டா அங்க போய் கேளுங்க.
ஐயே, இது முதலுக்கே மோசமாச்சே. இப்ப போய் நான் எஸ் ஆகிட்டு வரேன் அவங்கள.
வரா வரா வரா.
வர்றேன்டி வர்றேன். என்ன பாஸ், உங்க ட்ரெயின் வரலையா?
உனக்கு தெரிஞ்ச ஃபிகரா?
ஆமா.
செம்ம ஐட்டம். எங்க இருந்து தள்ளிட்டு வந்த?
தள்ளிட்டு வந்தனா? அதான்டா என்னைய தள்ளிட்டு வந்திருக்கு.
எந்த ஊருப்பா?
பழனி மலை அடிவாரம்.
நாட்டு கட்டை சும்மா நச்சுன்னு இருக்கும். ஆமா, என்ன ரேட்டு?
ரேட்டா நீ தான் பார்த்து சொல்ல.
ஒரு நூறு நூத்தம்பது இருக்குமா?
அவ்வளவுதானா? அந்த ரேஞ்சுக்கெல்லாம் அது வராது.
ஏன்?
ஏன்னா ஏற்கனவே அது எனக்கு செட் ஆயிடுச்சுடா.
Just miss.
ம், பீஸா?
செம பீஸ்.
அதை விட ரெண்டு அழகான நல்ல பீஸ் இருக்குது, பாக்குறீங்களா?
கூப்பிடு கூப்பிடு.
மேடம், இங்க கொஞ்சம் வர்றது.
என்னங்க இது பீஸ்ன்னு சொல்லிட்டு பீசிய கூப்பிடுறீங்க?
நான் பீசின்னு தான்டா சொன்னேன், உங்க காதுல பீஸ்ன்னு விழுந்துருக்கு.
என்னய்யா பிரச்சனை இங்க?
ஆ, என் பொண்டாட்டிக்கு இங்க இருந்து சிக்னல் கொடுத்துட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? இப்பெல்லாம் வேடிக்கை பாக்குறதே உங்களுக்கு வேலையா போச்சு இல்ல?
ஏண்டா பொறுக்கி பசங்களா, உங்களுக்கு எத்தனை வாட்டிடா சொல்றது ஸ்டேஷன்ல வந்து பொறுக்காதீங்கன்னு? அடுத்தவன் பொண்டாட்டி கேக்குதா?
போலீஸ் நல்லா தான் வேலை பாக்குது, அப்புறம் ஏன் அப்படி சொல்றாங்க?
பிரதர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தியாக்கும்? ஏன் உனக்கும் பிகர் வேணுமா? அதான் பக்கத்துலயே ஒரு ஆட்டுக்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
என் பொண்டாட்டி சார்.
அப்படியா? வணக்கம் சிஸ்டர்.
இருக்கட்டுங்க, நாங்களும் பொழப்புக்காக தான் ஊர்ல இருந்து வந்திருக்கோம்.
அப்படியா?
நீங்க ஐயாயிரம் ரூபாயில ஒரு வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
அது எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க சார். ஒரு மாச வாடகைய உங்களுக்கு கமிஷனா கொடுத்துறோம்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
குனியம்பட்டியில இருந்து வர்றோம்.
குனியம்பட்டியா? நான் சிங்கம்பட்டி சிங்கம்டா. என்னைய போய் வீட்டு புரோக்கர் வேலை பார்க்க சொல்றீங்க? போட போட போட.
அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு?
அவன் என்ன புரோக்கர் வேலை பார்க்க சொல்றாடி.
அந்த தொழில எந்த தப்பும் இல்ல. நேர்மையா உண்மையா வேலை செஞ்சா எந்த தொழிலையும் முன்னுக்கு வரலாம்.
இப்ப நீ என்னதான் செய்ய சொல்ற நீ?
இவங்களுக்கு ஒரு வீட்டை காமிச்சு கமிஷனை வாங்குங்க.
அப்படியா? சரி, அவ சொன்னா நான் செய்வேன்ப்பா.
Okay sir, okay.
வர்றியா? காட்டட்டுமா? அத இந்த அண்டாவை உருட்டிக்கிட்டு வா.
காட்டுங்க. ஆ
என்ன உரல் குரலை ஒசத்துது வா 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 வா.
சும்மா சார் போங்க சார், காட்டுங்க. நன்றிமா.
உள்ள பாத்தீங்களா எப்படி வீடு?
செமத்தியா காட்டுனீங்க சிங்காரம்.
ம்,
வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன். பேசினபடி ஒரு மாசம் வாடகை கமிஷன்.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் வரட்டுமா? இந்த பக்கம் இருந்த ரோட்டை காங்கலையே.
ஏய், நீ இப்படி வாடி.
அடே அப்பா, இப்பதான் ரோடே தெரியுது.
ஆ, நீங்க போங்க,
ஐயோ, என்ன டச் பண்ணிட்டாருங்க.
குத்திடுவேன். வாடி.
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாமா செல்லம்.
புதுசா குடுத்துன வந்துக்கிறீங்களா?
ஆமா.
உங்களை பார்த்தா அஜித் மாதிரியே இருக்குது.
அப்படியா? உன் போர்சன் எங்கிட்டு இருக்கு?
சி போங்க, வெக்கமாக்குது.
நல்லா படுறாங்கடா வெக்க.
அடடா, பின்னாடி இருந்து பார்க்க ஒரு மார்க்கமா தான் இருக்கா பொன்னரசி.
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, ஏதோ நீ கொடுத்த ஐடியாவில நானும் கொஞ்சம் சொந்தமா சம்பாதிச்சு ஒரு வீட்டை பிடிச்சி அட்வான்ஸை கொடுத்து பாலையும் காய்ச்சியாச்சு. பாக்கி பணம் ரெண்டாயிரம் ரூபாய் பத்திரமா பாக்கெட்லயே இருக்குது. இன்னைக்கு நைட்டு பஸ்ஸை பிடிச்சோம்னு வச்சுக்கயேன், நாளை காலையில சிங்கம்பட்டி போய் மாமா அத்தைய பார்த்து நம்ம சந்தோஷத்தை பங்கு போட்டு வந்துடலாமா?
அங்கெல்லாம் இப்ப போக கூடாது.
வேற எப்போ போலாங்கிற?
எதை எதை எப்ப எப்ப எப்படி எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதுபடி நீங்க செஞ்சா போதும்.
ம், சரி.
இனிமேல் இந்த சிங்கம்பட்டிங்கிற பேரே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டாளிங்களை நினைக்கிறது, அவங்களுக்கு போன் பண்றது, இந்த வேலையை கூட வச்சுக்க கூடாது.
வச்சுக்கிட்டா என்ன அடி பண்ணுவ?
வச்சுக்கிட்டா என் மேல மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்திக்கிட்டு செத்துருவேன்.
மண்ணெண்ணெய் விற்கிற விலையில என்ன பேச்சு பேசுறா? ரேஷன் கார்டு இருக்கிறவனுக்கே கிடைக்க மாட்டேங்குது. நாம இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கிறோம். இனிமே அதை வாங்கி வேண்டாமா, பயமுறுத்தாத. இனிமே நீ என்ன சொல்றியோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். ஓகேயா?
Okay okay.
ஆ, புதிங்கால இருந்து கும்முன்னு இருக்குது. அப்புறம் இல்ல, உன் பங்குக்கு நீ பாலை காய்ச்சிட்ட, என் பங்குக்கு நான் பாயோட வந்துட்டேன்.
என்ன
நம்ம பங்குக்கு ஏதாவது.
மூச்சு விடக்கூடாது.
என்ன பொன்னரசி இப்படி சொல்ற? முத முதல்ல உன் வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துச்சு, அதைத்தான் நீ அபார்சன் பண்ணி கழிச்சு புட்ட. அவனுக்கு ஒரு தம்பியாவது பிறக்க வேண்டாமா? அப்புறம் எப்படி நம்ம வம்ச விருத்தி ஆகுறது?
அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வருங்க, அப்ப நானே சொல்லுவேன்.
அது வரைக்கும் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு வராண்டால படுக்க வேண்டியதுதான். அது பக்கத்து வீட்டு வேலைக்காரி தானே அவ.
ஒழுங்கு மரியாதையா நாலு வீட்டுக்கு போய் நீங்க இல்லைங்க, வீட்டு புரோக்கர் வேலையை பாருங்க, போங்க.
பிச்சை எடுக்கணுமா? ஆ, போறேன், இப்பவே ஆரம்பிக்கிறேன். இவ்விடம் வீடுகள் மனைவிகள் வாங்க விற்க, வீடு மனை வாங்க விற்க அணுகவும்.
என்னங்க
பழைய ஜமீன் கட்டடத்தில் பிரித்தெடுத்த பர்மா தேக்கு இவ்விடம் உள்ளது.
அடி.